ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்ராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தைகசந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நிமேன மதன்மயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகுலம் பிரணமாமி மூர்த்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசுமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணிதீப்ய பிராக வேதானசேஷான் நளபதி பல்குமாதானுகமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்று வைத்தோம் கீழ்மையினச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான். பாதங்கள் யாமுடை பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் செவிடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்கும் அழகும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் மல்லாண்டன்று தமிழுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய வைணவ பெரியார்களால் ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதில் ஐந்தாவதாக இன்று நாம் அனுபவிக்க இருக்கிறது ஸ்ரீபெரும்புதூர், திருப்பெரும்புதூர், பூதபுரி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாள் ஆதிகேசவன் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் எதிராஜவல்லி, தீர்த்தம் எம்பெருமானார் ஏரி, ராமானுஜருடைய அவதார ஸ்தலம் இது. சென்னை பெங்களூர் சாலை மார்க்கத்தில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்தும் நாம் சென்று இந்த கோயிலை அடையலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள இந்த கோயில் ஆதிகேசவ கோயில். ஆனால் எல்லோராலும் இது ராமானுஜர் பிறந்ததால் ராமானுஜர் கோயில் என்றே அழைக்கப்படுகிறது.
திராவிட கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஆதிகேசவனாக வணங்கப்படும் விஷ்ணு மற்றும் அவரது துணைவியார் லட்சுமியை எதிராஜவல்லி என்று திருநாமத்துடன் வழங்கப்படுகிறது. இந்த கோயில் வசிஷ்டாத்வைத தத்துவத்தின் விரிவுரையாளரான ராமானுஜரின் பிறப்பிடமாக இந்த ஊர். ராமானுஜரின் மண்டபத்திற்கு முன்னால் உள்ள தங்க முலாம் பூசப்பட்ட சன்னதி மைசூர் மகாராஜாவால் கட்டப்பட்டது. இது வைணவ மரபின்படி உள்ள 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக மிகவும் தலை சிறந்ததாக காணப்படுகிறது. ராமானுஜர் கிபி 1017 1137 வரை கிட்டத்தட்ட 120 வருஷங்கள் இந்த பூமியிலே இருந்து நம்மை அனுகிரகித்திருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஒரு தமிழ் குடும்பத்தில் பிறந்தவர். வசிஷ்டாத்வைதத்தின் முன்னணி பாஷ்யக்காரராக இருந்தார். ராமானுஜர் திருமலை நம்பிகள் வழிகாட்டுதலின்படி வளர்ந்து வந்தார். அவருடைய தாய் மாமா திருமலை நம்பிகள். அவர் திருமலை வெங்கடேச பெருமாளுடைய கோவிலில் கைங்கரியம் பண்ணி வந்தார். ஒரு காலத்தில் ஏற்கனவே நம்ம கதை படித்தோம். கிருமிகண்ட சோழன் என்ற மன்னன் ராமானுஜரை தண்டிக்க எண்ணிய காலத்தில் கூரத்தாழ்வான் தன்னுடைய வெள்ளை வேஷ்டியை ராமானுஜருக்கு கொடுத்துவிட்டு அவருக்கு தெரியாமல் அவருடைய காவி வேட்டியை அணிந்து கொண்டு அங்கே போய் மன்னனிடம் தான் தான் ராமானுஜர் என்று சொல்ல, உடனே அவர் ராமானுஜர் இல்லை என்று தெரிந்தவுடன் அவருடைய கண்களை பிடுங்கும்படி உத்தரவிடுகிறான் அரசன். ஆகவே தன்னுடைய கண்களை இழந்தார் கூரத்தாழ்வான் ஆகிய கூரேசர். உடனே ராமானுஜர் தன்னுடைய காவி உடையோடு போனால் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதால் வெள்ளை உடை அணிந்து அவர் நாம் ஏற்கனவே சொன்ன மேல்கோட்டைக்கு, கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேல்கோட்டைக்கு தப்பி சென்றார் என்றும் பின்னால் அவர் வந்ததாகவும் கதை. அந்த வெள்ளை துணியை அடித்து கொண்டு சென்றதனால் அவருக்கு அணிய ஒரு வெள்ளை துணியை கொடுத்ததனால் ராமானுஜர் தப்பியதனால் வெள்ளை ஆடையுடன் இங்கு ஒரு நாள் உற்சவம் நடக்கும்.
ஒரு முறை மன்னர், ஒரு அரசன், அதாவது ஏற்கனவே நாம் சொன்ன கதை தான், டெல்லி பாதுஷாவானவன் திருநாராயணபுரத்தில் உள்ள சிலையை எடுத்துக்கொண்டு அங்கே போயிட்டதுனால அதை மீட்பதற்காக டெல்லிக்கு சென்றார். அந்த சிலை குழந்தையாக இருந்தபோது தெய்வீக சக்திகளால் அவரது மடியில் வந்து விழுந்தது. வாராய் என் செல்லப்பிள்ளாய் என்று அழைத்தவுடன் அந்த விக்கிரகமானது தவழ்ந்து தவழ்ந்து வந்து ராமானுஜருடைய மடியிலே அமர்ந்து கொண்டது. இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் செல்லப்பிள்ளை உற்சவம் என்று ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. இன்னொரு புராண கதையின்படி ஒரு மன்னன் பசுவை தாக்க முயன்ற புலியை கொல்ல முயன்றான். அவன் முயற்சித்த போதிலும் அது புலியால் கொல்லப்பட்டது. அந்த மன்னன் பசுவின் சாபத்திற்கு ஆளானான். ஆகவே அந்த பாவத்திற்கு தன்னை விடுவித்துக் கொள்ள அவன் தன் இடத்தில் தவம் செய்தான். ஆதிகேசவன் மன்னனுக்கு தோன்றி அவன் சாபத்தை நீக்கியதாக கருதப்படுகிறது. ஆகவே இது இன்னொன்று, பிற்காலத்திலே ராமானுஜருக்கு திருவுருவம் வேண்டி அவருடைய வைஷ்ணவ பக்தர்களெல்லாம் வேண்ட ஒரு ராமானுஜருடைய திருவுருவம் ஏற்படுத்தப்பட்டு அந்த உருவத்தை தன்னுடைய கைகளினால் ஆலிங்கனம் செய்து தன்னுடைய சக்தியை ராமானுஜர் அந்த பிரதிமைக்கு வழங்கினார். ஆகவே இப்பொழுதும் அந்த ராமானுஜருடைய தமருகந்த பெருமாள், தமருகந்த திருமேனியாக அது இன்றும் அங்கு ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவருடைய சன்னதிக்கு அருகிலே வைத்து வணங்கப்படுகிறது. மிக சிறப்பான கோயில்களும் நம்முடைய ஆச்சாரிய புருஷனாகிய ராமானுஜர் அவதாரம் செய்ததால் இது மேலும் சிறப்படைந்து ஆச்சாரிய புருஷர்களுக்கு அபிமான ஸ்தலமாக இது வழங்குகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலரும் பாவா இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றேனும் காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.